Welcome CHRIS LAND PROMOTER. இன்னைக்கு அழகான வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு DTCP approve plot. DTCP approve plot சொல்லும்போது உங்களுக்கு பாதை 33 அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. அந்த லேண்டுக்கு முன் பக்கத்தில் இந்த லேண்டு வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதையும் பாருங்கள். இந்த லேண்டு வந்து உங்களுக்கு சுற்றிலும் ஃபவுண்டேஷன் கட்டி அமைச்சிருக்கு, போட்டிருக்காங்க. நம்ம விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய லேண்டு சுற்றிலும் ஃபவுண்டேஷன் இருக்குது, ஃபவுண்டேஷன் கட்டியிருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு போடுறதுக்கு ஏற்ற இடமா வடக்கை பார்த்து 4 சென்ட் 300 லிங்க்ஸு இருக்குது. DTCP approve plot. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பக்கத்திலே போஸ்ட் வசதி இருக்குது. உங்களுக்கு நல்ல தண்ணி செழிப்பு உள்ள இடம். உங்களுக்கு அந்த வீட்டு மனையில் போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100 அடியில் தண்ணி வரக்கூடிய ஏரியா இது. நல்ல செழிப்பான இடம், வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். DTCP approve plot சொல்லும்போது எல்லாமே ரேட்டு கூட சொல்கிறாங்க. இது நமக்கு நேரடியாக ஓனர் விற்பனை பண்ண தந்திருக்காங்க. நேரடியாக ஓனர் விற்பனை பண்ணதுக்காக இந்த லேண்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். நாகர்கோவிலேருந்து நீங்கள் கோட்டார் வழியாக வரும்போது கோட்டாருக்கு அடுத்தது இருக்குது காதர் ஆஸ்பத்திரி ஜங்ஷன் இருக்குது. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பறக்கை, பறக்கைக்கு அடுத்தது தான் உங்களுக்கு தெங்கம்புதூர். தெங்கம்புதூர் பகுதியில் தான் அந்த ரோட்லேருந்து கரெக்டாக ரொம்ப ஒரு 50 அடி தூரத்தில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு. மெயின் ரோட்லேருந்து 50 அடி தூரத்தில் தான் இந்த லேண்டு DTCP approved plot உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட் அவங்க கேட்குறது 7,50,000 தான் கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸ் 7,50,000 மட்டும்தான் கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்க வீடு எல்லாமே நீங்கள் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய வீடு தான் அமைச்சிருக்காங்க. இது பாதை உங்களுக்கு பெரிய பாதை, 33 அடி தார்ச்சாலை. வீடு போடுறதுக்கு ஏற்றது போல் உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து இந்த பிளாட்டு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பிளாட்டு சுற்றிலும் உங்களுக்கு பவுண்ட்ரினா உங்களுக்கு ஃபவுண்டேஷன் கட்டியிருக்காங்க. கருங்கல் வச்சு அழகாக ஃபவுண்டேஷன் கட்டி இந்த லேண்டை சேஃப்டியாக வச்சுருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
வரும்போது நீங்கள் இடத்த பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனரை நேரடியாக ஓனர்கிட்டே பேசி உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி தரலாம். ஃபைனல் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. 7,50,000 ரூபா கேட்குறாங்க. DTCP approved plot. இந்த சேனல் CHRIS LAND PROMOTER, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாரும் தென்னந்தோப்பு வாங்கணும் குறைஞ்ச ப்ரைஸில். அதற்காக தான் இந்த சேனலை நம்ம வச்சுருக்கோம். இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER உள்ள வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.